இன்னும் நான் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். உலக படைப்பினாலே தேவத்துவத்தையே உணர்ந்து கொள்ளலாம் என்று ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்லுகிறது. நான் நாத்திகனாயிருந்தேன் தெரியுமா? கடவுள் இல்லை, இல்லவே இல்லை என்று நான் சொல்லிக் கொண்டிருந்தேன். இன்றைக்கு கடவுள் உண்டு என்று எப்படி சொல்லுகிறேன் தெரியுமா? ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசித்த பிற்பாடுதான் எனக்கு தெரிகிறது. அந்த வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, சிருஷ்டித்த காரியங்கள் எல்லாம் இருக்கிறதே, சூரியன், சந்திரன், பூமி, இப்படி நட்சத்திரங்கள், கடல், மலை, இவைகளெல்லாம் பார்க்கும் பொழுது இவைகளை சிருஷ்டித்தவரை நீ அறிந்து கொள்ள முடியும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. சிருஷ்டியை பார்த்தால் சிருஷ்டித்தவரை அறிந்து கொள்ள முடியும் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. உண்மையிலே நான் சிருஷ்டியை பார்த்தேன், இந்த பூமியை பார்த்தேன். இது இருபத்தி நாலு மணி நேரம் சுத்தி கொண்டிருக்கிறது தன்னை தானே. ஏன் சுற்றுகிறது, எப்படி சுற்றுகிறது சிந்தித்தேன். சூரியனை சுற்றி கொண்டிருக்கிறது வருஷத்துக்கு ஒரு முறை. ஏன் சுற்றுகிறது, எப்படி சுற்றுகிறது? சூரியன் இரவும் பகலும் வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி வருகிறது, ஏன் வருகிறது? ஒரு டைரக்ஷன் உண்டு என்றால் டைரக்டர் இல்லாமல் டைரக்ஷன் இருக்காது. ஆக இப்படிப்பட்ட ஒரு டைரக்ஷன் இருக்கிறது என்றால் நிச்சயமாய் ஒரு டைரக்டர் உண்டு. அந்த டைரக்டர் தான் நம்முடைய தேவன். தேவன் இல்லை என்றால் எந்த காரியமுமே நடக்காது. இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கடல் இருக்கிறது. கடலுக்கு எல்லை போட்டு அதற்கு ஒரு கரை கட்டி வைத்தவன் யார்? உண்டா? இந்த பூமி அந்தரமாய் தொங்கிக் கொண்டிருக்கிறது. இதை தாங்கி பிடிக்கிறவன் யார் தெரியுமா உனக்கு? அதைத்தான் நாம் சக்தி என்று சொல்லுகிறோம். இந்த சக்தி தான் மகாசக்தி. அந்த மகாசக்தி தான் நம்முடைய ஆண்டவர், நம்முடைய தேவன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாய் இப்படி ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வைத்து தேவத்துவத்தையே உணர்ந்து கொள்ளலாம் என்று நான் அறிந்து கொண்டேன். உங்களுக்கு இன்னொரு காரியமும் சொல்லுகிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். உலக படைப்பில அண்ட சராசரங்களை பற்றி சொல்லும் பொழுது ஸ்பேஸ், மேட்டர், டைம், இது மூன்றும் இல்லாமல் எந்த ஒரு பொருளையுமே சொல்ல முடியாது. இந்த மூன்று பிரமாணங்களோடு தான் உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களும் இருக்கின்றன. Space, matter, time. அதே போல மனிதனும் ஆவி, ஆத்மா, சரீரம், மூன்று. இது மூன்றும் ஒன்றாக இருக்கிறது. நாமெல்லாம் கோர்ட்டுக்கு போனோம்னா கோர்ட்ல சொல்லுவான், நான் கோர்ட்டுக்கு போயிருக்கிறேன், சேவியர் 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 என்று கூப்பிடுவான். ஏன் மூன்று முறை கூப்பிடுகிறான் தெரியுமா? ஆவியாகிய சேவியர் வா, ஆத்மாவாகிய சேவியர் வா, சரீரத்தில் இருக்கிற சேவியரே வா. ஆக ஆவி, ஆத்மா, சரீரம் இந்த மூன்றும் ஒன்றாய் இருக்கிறான், அவன் தான் சேவியர். அதே போல பிதா, வார்த்தை, பரிசுத்தாவியானவர் மூன்று ஆழ்த்தத்துவமான தேவன் ஒரே தேவனாயிருக்கிறார். நம்ம எல்லாரும் இறுதி ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது இரண்டு கொரிந்தியர் பதிமூன்று பதினான்காம் வசனத்தை வாசித்தீர்கள் என்றால், இறுதி ஆசீர்வாதம் கொடுக்கும் பொழுது நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சமாதானமும் சந்தோஷமும் நம்ம எல்லாரோடு இருப்பதாக என்று சொல்கிறோம். ஆக மூன்று ஆட்களை பெயர் சொல்லி சொல்லி மூவரும் ஒரே தேவன் என்பதை விளக்குகிறோம். மூவரும் ஒரே தேவனாய் இருக்கிறார்கள். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், பிதாவும் குமாரனும் ஒருவருக்கொருவர் பேசிக் கொள்ளுகிறார்கள். வசனங்கள் நிறைய இருக்கிறது. உங்களுக்கு சொல்லுகிறேன், குமாரனை பிதா இந்த உலகத்திற்கு தந்து இந்த பூமி மக்கள் மேலே அன்பு கூர்ந்தார். வசனம் இருக்கிறது. அப்ப பிதா ஒருவர், குமாரன் ஒருவர். பிதாவுக்கும் நமக்கும் மத்தியஸ்தராய் இயேசு கிறிஸ்து இருக்கிறார். பிதாவினுடைய வலது பாரிசத்திலே இயேசு கிறிஸ்து இன்றைக்கு தேதியிலே உட்கார்ந்திருக்கிறார். அப்படி என்றால் பிதா ஒருவர், இயேசு கிறிஸ்து ஒருவர். ஆயிரம் வருஷம், இந்த ஆயிரம் வருஷ அரசாட்சிக்கு பிறகு இயேசு கிறிஸ்து இந்த ராஜ்யத்தை பிதாவினிடத்திலே ஒப்படைக்க போகிறார். அப்படி என்றால் இயேசு ஒருவர், பிதா ஒருவர் என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஏழு தூதருடைய எக்காலத்தை நீங்கள் வெளிப்படுத்தல் விஷயத்தில் வாசித்தீர்கள் என்றால், அந்த ஏழாம் தூதன் சொல்லுகிறான், உலக ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரியது என்று சொல்லுகிறான். அப்படி என்றால் கர்த்தர் ஒருவர், கிறிஸ்து ஒருவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவும் குமாரனும் நம்மோடு கூட வாசமாயிருப்பார்களாம். எப்ப தெரியுமா? நாம் வசனத்தை கை கொண்டால். யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் பிதா ஒருவர், குமாரன் ஒருவர் என்று நாம் அறிகிறோம். பிதாவும் குமாரனும் ஒன்றாயிருப்பது போல கிறிஸ்தவர்களும் ஒன்றாயிருக்க வேண்டுமாம். எப்படி ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிறாங்க? கிறிஸ்தவங்க எல்லாருமே ஒன்றா எப்படி இருக்கிறது? யூனிட்டி, ஒரே சித்தம், ஒரே வல்லமை, ஒரே திட்டம், ஒரே வழி, ஒரே சத்தியம், ஒரே ஜீவன். இப்படித்தான் கிறிஸ்தவர்கள் எல்லாருமே ஒரே சித்தம், ஒரே எண்ணம், இப்படி இருக்க வேண்டும். இப்படித்தான் பிதாவும் குமாரனும் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படி எத்தனையோ காரியங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஒரே தேவன் மூன்று ஆழ்த்தத்துவமாய் இருக்கிறார் என்பது நம்முடைய வேதத்தின் திருஷ்டாந்தம். இன்னும் நான் உங்களை